இன்று ஜனவரி ஏழு ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்பது அமெரிக்காவில் முதல் முதலாக ஜனாதிபதி தேர்தல் நடந்தது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்று செர்பிய அமெரிக்க இயற்பியலாளரும் பொறியாளருமான நிக்கோலா டெஸ்லா இன்று காலமானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்று அமெரிக்கா ஹைட்ரஜன் குண்டை தயாரிக்கும் முயற்சியில் முன்னேற்றம் அடைந்திருப்பதாக அறிவித்தார் அதிபர் ஹாரி ட்ரூமன்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறு உலக புகழ்பெற்ற கட்டிடமான பைசாவின் சாய்ந்த கோபுரம் பொதுமக்களின் பார்வைக்கு விடாமல் மூடப்பட்டது. கட்டிடம் அதிக அளவில் சாய்ந்து கொண்டே வந்ததால் பாதுகாப்பு கருதி அந்த முடிவு எடுக்கப்பட்டது.